நமக்கு கொடுத்த பொக்கிஷம் இந்த யோகம். இந்த யோகத்தை முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும். முதல்ல கற்க தெளிவாக கசடு அற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கணும்னா தெளிவா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப ஆன்மீகம் அப்படிங்கிறது நிறைய குழப்பங்களாக மாற்றப்பட்டுருச்சு. ஏன்னா அது கண்ணுக்கு தெரிகிற ஒரு விஷயமா இருந்தா ஒரு ஆலமரம் இப்படித்தான் இருக்குன்னா இப்படித்தான் இருக்குன்னு சொல்லிடலாம். பட் ஆன்மீகம் எல்லாம் மறைபொருட்களை பற்றிய ஒரு விளக்கம். கடவுள், உயிர், மனம், ஆன்மா, அறிவு, இப்படி மறைபொருள் விளக்கமா இருக்கிற காரணத்தினால அது இப்படிதான் ஒரே மாதிரி எல்லாராலையும் சொல்ல முடியல. அதனோட விளைவு தான் ஒவ்வொருத்தவங்க உணர்ந்தது ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு யானை இருந்துச்சு. அந்த யானைய எப்படி சொல்லி கேட்டாங்களாமா, ஒரு குருடர்கள் அஞ்சு பேர் போய் அந்த யானையை தொட்டு பார்த்து யானை இப்படிதான் இருந்ததுன்னு சொல்றாங்க. ஒருத்தர் காதை தொட்டு பார்த்து முறை மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாராமா யானை. இன்னொருத்தர் காலை தொட்டு பார்த்துட்டு அது தூண் மாதிரி இருந்துச்சு. ஒருத்தர் தந்தத்தை தொட்டு பார்த்துட்டு இது இந்த மாதிரி இருக்கு. ஒருத்தர் துதிக்கை, ஒருத்தர் வாள். அப்போ ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விஷயத்தை தொட்டு பார்த்தப்ப அவங்களுக்கு என்ன புரிதல் வந்ததோ அதை அப்படியே சொல்லிட்டாங்க. யானையினுடைய இது ஒவ்வொரு பகுதி, இது இதுதான் யானையா அப்படின்னு கேட்டா இதுவும் யானையுடைய ஒரு பகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் முழுசா ஆமான்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அது மாதிரி கடவுளோட நிலையை பற்றி சொன்ன மகான்கள் நிறைய பேரு அந்த கடவுளோட என்னென்ன தன்மை உணர்ந்தாங்களோ அது எல்லாம் நமக்கு சொல்லிட்டாங்க. பட் முழுமையா அப்படின்னு கேட்டா சிலர் சொன்னது முழுமையா வரல, சிலர் முழுமையா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க உணர்ந்த விதத்தை அப்படியே சொல்லி வச்சுட்டாங்க. இப்ப அந்த விதத்துல கடவுள் கோட்பாடு, ஆன்மீகம் அப்படிங்கிறது நிறைய குழப்பங்களுக்கு உட்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அந்த ஒரு பெரிய தெளிவுபடுத்தி எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டான்.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
இறைநிலை அப்படிங்கிறது எது, அது அது எப்படி எல்லாமா மாறுச்சு, அதுல தெளிவா. உடன் வாழ்க வளமுடன்.
ஐயா இவ்வளவு நேரம் கேட்கலங்க ஐயா, இப்பதான் ஐயா கேக்குது. சாரிங்க, பண்றீங்க.
யாருக்குமே கேட்கலையா? உஷாமா கேட்கலையா?
ஐயா கேட்டதுங்க ஐயா. வாய்ஸ் வந்து நிறைய பிரேக் ஆகி பிரேக் ஆகி வந்துகிட்டு இருக்குங்க ஐயா. விட்டு விட்டு கேக்குது.
பிரேக் ஆகி
ஆ ஆமாங்க ஐயா.
ஓகே. அது ஒரு மிகப்பெரிய ஒரு இருட்டடிக்கப்பட்ட துறையா இருக்குது. ஆன்மீகமும் பாலுணர்வும் இருட்டடிக்கப்பட்ட துறையா இந்த உலகத்துல இருக்கு. இந்த ரெண்டை பற்றி தெளிவு மக்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா மக்கள் எல்லா துன்பத்திலிருந்து விடுபட்டுடலாம். பட் ஒரு சிலர்கள் சுயநலத்திற்காக இந்த இது அப்படியே மறைச்சு மூடு மந்திரமா வச்சிருக்காங்க, மக்களை ஒரு மயக்க நிலையிலேயே வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அப்ப அந்த மயக்கத்தில் இருக்கிற மக்களை மயக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வருவதுதான் மகரிஷி போன்ற மகான்களுடைய ஒரு மிகப்பெரிய பணியா இருக்கு. அந்த விஷயத்துல நாம எதுக்காக இதை சொல்ல வர்றோம்னா, ஆன்மீகம் என்ன, ஏன்னா தப்பு தப்பா நிறைய ஆன்மீகத்துல போய் சிக்கிக்கொள்ற மக்களை நம்ம கண்ணு முன்னாடி தேவையில்லாத பொருள் செலவு, தேவையில்லாத ஆனா பரிகாரங்கிற பேர்ல ஊர்பட்ட செயலை செய்யறது. நல்லா படிக்கிற குழந்தைய ஜாதகம் பார்த்து இதுக்கு இந்த மாத்தி விட்டு வாழ்க்கைக்கு எடுத்தவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா? அப்படி நாம எது எப்படி நம்பணும் செய்யணும். அதனால இங்க வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா ஆன்மீகத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது ஒரு வாழ்க்கையினுடைய அடிப்படை வந்து இந்த ஆன்மீகம் தான். இந்த ஆன்மீகத்தை வச்சு வாழ்க்கைய சீராக்கி கொள்ளவும் முடியும், இதே ஆன்மீகத்தை வச்சு வாழ்க்கையை கெடுத்து கொள்ளவும் முடியும். சரிங்களா? அப்போ அதை பற்றிய தெளிவு வந்து மகரிஷி ரொம்ப கிளாரிட்டியா நமக்கு சொல்லிட்டாங்க. இறைவன் முதல் மனிதன் வரை அத்தனையும் காஞ்சி பெரியவரே சொல்லுவாராம். தத்துவத்துல யாராவது தெளிவு கேட்டாங்கன்னா வேதாத்திரி மகரிஷிட்டு போங்க, அவர் மிக தெளிவாக அந்த தத்துவத்தை கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். கிருபானந்த வாரியாரும் அதை சொல்லியிருக்கிறார். ஞானத்தில் இரண்டு, ஒன்று பரஞானம், இன்னொன்று அபரஞானம். பரஞானம் மெஞ்ஞா இறைவனை பற்றிய ஞானம், அபரஞானம் என்பது இந்த உலகியலை பற்றிய ஞானம். இந்த பரஞானத்தையும் அபரிஞானத்தையும் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இந்த உலக மக்களுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவரை பற்றிய ஒரு கவி கூட கிருபானந்த வாரியார் எழுதி கொடுத்திருப்பாங்க. வேதாத்திரி மகரிஷி புகழ் ஓங்குக என்று. அப்போ மிகச்சிறந்த அறிஞர்கள் எல்லாம் போற்றிய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நமக்கு பிரம்மஞான தத்துவத்தை மிக தெளிவா கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேல நீங்க கன்ஃபியூஸ் ஆகுறதுக்கு ஒண்ணும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இனி நீங்க உணர்வுல தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய இருக்கு. இப்ப துரியாதீதம்னு ஒண்ணு சொல்லி கொடுத்தாச்சு, தத்துவத்தின்படி அவ்வளவுதான், இறைவனை உணர்வது வரைக்கும் வழிகாட்டியாச்சு. இனி நம்ம அந்த தவத்துல தொடர்ந்து ஈடுபட்டு நம்ம எத்தனை பேருக்கு அதை கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் இங்க இப்போ கான்செப்டா இருக்கு. இன்னொன்னு, நம்ம எந்த அளவுக்கு அதை கடைபிடிக்கிறோம். நான் இது ஏன் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, பேச அப்போ இப்போ நமக்கு இந்த ஆன்மீகத்துல நம்ம ஒரு தெளிவில்லை அப்படின்னா என்ன பண்றாங்கன்னா, இப்ப வேதாத்திரி மகரிஷியோட தத்துவங்களை கற்றுக்கொண்டு வெவ்வேறு இடங்களுக்கு போய் மறுபடியும் அந்த தத்துவங்களுக்கு தவங்களுக்கு மக்கள் அலையிறதை நான் பாக்குறேன். நான் உங்களுக்கு இப்ப ஆரம்பத்திலேயே சொல்றேன் நானு, அதுக்குன்னு மற்ற தத்துவங்கள் தவங்கள் எல்லாம் குறைவானதுன்னு நான் சொல்லல. பட் இதுலயே முழுமையான தன்மை இருக்குது நமக்கு. பட் நாம அதைய ஆழமா தெளிவா பயிற்சி செஞ்சு உணராத காரணத்துல எப்பவுமே இக்கரைக்கு அக்கறை பச்சை இல்லையா? அவங்க அங்க போனா அது நல்லா இருக்கும்பாங்க, இங்க போனா இது நல்லா இருக்கும்பாங்க. ஒரு சரியாயிரும் அப்படிம்பாங்க. அப்புறம் சரியாகலையா அப்ப அந்த கோயிலுக்கு போனா சரியாயிரும்பாங்க. சரிங்களா? இப்படி சாமி மாத்துறது இது ஒரு பழக்கம் நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. ஆஹ் அதுக்கு அடுத்தது இப்ப கொஞ்ச நாளா சாமியார் மாத்துற பழக்கம் நம்ம கிட்ட வந்திருக்கு. இந்த சாமியார்ட்ட போனோமா சரியாகலையா, அப்ப அந்த சாமியார்ட்ட போகலாம், அந்த சாமியார்ட்ட போனோம். எந்த சாமியார்ட்ட போனாலும் நாம உடம்ப மனசை நல்லா வச்சுக்கிறதுக்கு பயிற்சி பண்ணாதான் இல்லையா? அது நம்ம கையில தான் இருக்கு. அதை நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மகரிஷியோட பயிற்சியை நம்ம நல்லா செய்து உடற்பயிற்சி சிந்தனை எல்லாம் தெளிவாயதுக்கு அப்புறம் இங்கிருந்து யாரும் வெளியே போறது இல்லை. நல்லா தெளிவு பண்ணவங்க வெளியே போறது இல்லை. தெளிவு ஆகாதவங்க இங்கிருந்து அங்க போறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க, அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க. நம்ம புலவர் ஐயா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருந்தாங்க. புலவர் கா தியாகராஜன் ஐயான்னு சொல்லிட்டு ஆழியார்ல மகரிஷி கூட சா சேவை பண்ணிட்டு இருந்தாங்க. சி முதல்ல இருந்து சின்ன வயசுல இருந்தே மகரிஷிக்கு ஒரு சீடன் போல, நெருங்கிய சீடர் போல அவர் இருந்தார். முதன்மை சீடன்னா அவரை சொல்லலாம். ஏன்னா அவர் வேதாத்திரி மகரிஷி மாதிரியே இருப்பார். மகரிஷி தவறுனதுக்கு அப்புறம் நிறைய பேர் அவர் தான் மகரிஷின்னு நினைச்சிட்டாங்க. அதே மாதிரி உடல் அமைப்பு, உருவ அமைப்பு எல்லாம் குருவை பார்த்து பார்த்து மாற்றம் பெற்ற ஒரு ஆசிரியர், நல்ல தமிழ் கவிஞர், புலவர் அவர், தமிழாசிரியர். அப்போ அவர் தான் சொல்லுவார், ஒன்றை பிடி, ஒன்றை பிடி, ஏதோ ஒன்ன பிடி, அது உறுதி பிடி, உறுதியா பிடி. அப்புறம் அதுதான் இறுதி பிடியாம இருக்கணும். இறுதி பிடி, கடைசியா கடை பிடிம்பார். மனதுல ஆழமா பதிய வச்சு. சரிங்களா? குரங்கு பிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த இடத்த நம்ம நல்லா அளவுக்கு.
நமக்கு நன்மை கிடைக்கும். கத்துக்கிட்டதை எவ்வளவு கடைபிடிக்க போனாலும் கடைபிடிப்பதுதான் முக்கியம். எல்லா மார்க்கத்திலையும் ஞானத்தை அடைய முடியும், இல்லைன்னு நான் சொல்ல வரல. பட் எங்க போனாலும் அங்க சொல்ற விஷயத்தை நம்ம கடைபிடிக்கணும். மகரிஷி அளவுக்கு இது இன்னும் எளிமைப்படுத்தி கொடுப்பதற்கு யாராவது முடியுமானா எனக்கு அறிவு கட்டி இன்னும் யாரும் இல்லை. சரிங்களா? ஏன்னா இந்த அளவிற்கு ஒரு உடற்பயிற்சி எளிமையா, இந்த அளவுக்கு ஒரு காயகல்பத்தை எளிமையா, இந்த அளவுக்கு ஒரு தியானத்தை மிக மிக எளிமையா, குண்டலினி யோகத்தை இந்த அளவுக்கு ஒரு தற்சோதனை, ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, ஒரு தத்துவ விளக்கம் மிக எளிமையா புரிய வைக்க முடியுமானா, நான் சில இடங்களுக்கு போயிருக்கேன், அங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த விஷயத்த புரிய வைக்கிறதுக்கு. சுத்தவெளி தத்துவம், நான் ஒரு அமைப்புக்கு போனேன், பேர் சொல்ல விரும்பல, சுத்தவெளி தத்துவம் தான் பேசுறாங்க. பட் ரொம்ப கஷ்டப்பட்டு புரிய வைக்கிறாங்க, அவங்களுக்கே சரியா புரியல. அப்புறம் நான் நான் சில உதாரணங்கள் சொல்றப்ப வர்றோம் அப்படின்னு சொல்றேன், அதை மகரிஷி போற போக்குல சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு. சரிங்களா? அப்ப என்னன்னா, நான் போன சில இடங்கள்ல நான் பார்த்த விஷயங்கள் எல்லாமே மகரிஷி கொடுக்காத இடம் விஷயமே இல்லைன்னு அளவுக்கு இருக்கு. நான் வர்மா போனா வர்மா புள்ளி எல்லாம் உடற்பயிற்சியில கொடுத்திருக்காரு. அக்குபஞ்சர் போயிருந்தேன், அதுக்கும் அந்த புள்ளிகள் எல்லாம் உடற்பயிற்சியில வந்திருக்குது. பிராணிக் ஹீலிங் போனேன், அதனும் மகரிஷியோடதுல வந்திருக்குது. இப்படி நான் பாக்குற இடமெல்லாம் சுத்தி சுத்தி ஹீலர் பாஸ்கர் ஐயா அவங்களோட தொடர்புல சில பயிற்சிகள் எல்லாம் நான் எடுத்தேன். அதுல பார்த்தோம்னா அதுல மகரிஷி சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்திருக்கு. ஹீலர் பாஸ்கர் ஐயா பேசுற அந்த உணவு, நீரு, இதெல்லாம் மகரிஷி சொன்ன ஐந்துல அளவு முறை அவர் சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு. அதை அவங்க எடுத்து டீப்பா, அப்ப மகரிஷி கொடுத்துருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொருத்தவங்க எடுத்து டீப்பா பண்ணியிருக்காங்க. ஒன்பது மைய தவத்தை எடுத்து ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. அமைப்பை நான் வந்து குறை சொல்லல, அவங்க அந்த ஒரு விஷயத்தை எடுத்து அதுக்குள்ள முழுமையா அதை கொண்டு போயிருக்காங்க. சரிங்களா? அப்படி ஒவ்வொரு தியானத்திலையும் ஒவ்வொரு அமைப்பே இருக்குது. மகரிஷி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மாதிரி நீங்க மனசுல வச்சுக்கோ. இதுல இல்லாத விஷயமே இல்லை, அந்த அளவுக்கு கொடுத்துருக்கிறார். நம்ம உள்ள போய் பார்க்கணும். மேலோட்டமா வந்துட்டு இந்த கொஞ்ச நாள் பயிற்சியை மட்டும் எடுத்துட்டு அவரை நம்ம முழுசா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அது தப்பு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கவிகள் எழுதியிருக்காரு, யோசிச்சு பாருங்க. தனி மனித அமைதியிலிருந்து உலக அமைதி வரைக்கும் திட்டம் வகுத்து ஐக்கிய நாடுகள் சபைக்கு என்ன பண்ணியிருக்காரு, ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து ஒரு நபர் இங்க வந்து மகரிஷியோட உலக சமாதான திட்டத்தை வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. இந்த போட்டோஸ் கூட நீங்க பார்க்கலாம். வேர்ல்டு பீஸ் கான்ஃபரன்ஸ் ஒண்ணு வச்சு, உலக அமைதி கருத்தரங்க வச்சு, அதுல அந்த ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து ஒரு நபர் வந்து இங்க வந்து வாங்கிட்டு போறாங்கன்னா இவரோட கருத்து எவ்வளவு பெரியதாக இருக்கும். பல முறை ஐக்கிய நாடுகள் சபைக்கு மகரிஷி அவங்க போறதுக்கு முயற்சி பண்ணி, அப்புறம் ஐக்கிய நாடுகள் சபையிலையும் இதை பத்தி ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. கமர்ஷியல் அரங்கத்துல மகரிஷி ஸ்பீச் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அப்ப இது ஏதோ ஒரு சாதாரணமான விஷயமாக நம்ம எடுத்துக்கொள்ள விடக்கூடாது. ஏதோ சும்மா கைப்பயிற்சி கால் பயிற்சி அப்படி இல்லை இது. சரிதானுங்களா? அவரோட பார்வை வந்து மிகப்பெரிய பார்வை. நம்மகிட்ட ரொம்ப இறங்கி வந்து எளிமையா நமக்கு புரியுற மாதிரி அவர் கொடுக்குறாரு. பட் எளிமையா இருக்கிறதாலேயே நிறைய பேருக்கு மதிப்பு இல்லை. அதுவும் கட்டணம் மிக மிக குறைந்த கட்டணம். இன்னும் நம்ம வந்து ஃப்ரீயா வேற நடத்தணும்னு சொல்றோம். அது எதனால சொல்றோம் அப்படின்னா, இது கிடைக்காம யாரும் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துலதான் நம்ம சொல்றோம். எல்லாருக்கும் இது கிடைச்சிடணும், யாரும் விடுபட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த விதத்துல நாம எடுத்துக்கொண்டிருக்கிற பயிற்சி என்பது மிக மிக தெளிவான உயர்வான பயிற்சி. இதுக்கு மேல தத்துவ விளக்கம் என்ன அறிவு கெட்டி இல்லை. தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, பட் தத்துவ விளக்கு இவ்வளவுதான். இதை வச்சுட்டு நீங்க எந்த தத்துவத்தையும் புரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இந்த ஓஷோ படிச்சா பிடிக்க புரியாது, அதே மாதிரி அவர் ஜே கே அவரோட புத்தகங்கள் எல்லாம் ஆழமா புரியாது நமக்கு, என்னென்னவோ பேசி வச்ச மாதிரி இருக்கும். நீங்க இதை நல்லா ஆழமா படிச்சு மகரிஷியோட தத்துவத்துல தெளிவாகி தவத்துல தெளிவாயிட்டீங்க அப்படின்னா தவத்துல உணர்வு நிலைக்கு வரணும். அது நம்ம கையில தான் இருக்கு. மகரிஷி கொடுக்கறது எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க, பிரம்மஞான பட்டம் கொடுத்துருவாங்க எல்லாருக்கும். நிறைய பேர் வந்து கேட்பாங்களாமே, என்னங்க வர்றவங்க போறவங்க கொடுத்துட்டா பிரம்மஞானி பிரம்மஞானின்னு கொடுக்குறீங்க, அது எவ்வளவு பெரிய பட்டம். மகரிஷி சொல்லுவாங்களாமா, பிரம்ம ஞானி என்பதற்கான பட்டத்தை நான் கொடுத்துட்றேன், அதற்கு அவர்களை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவருடைய பொறுப்பு. யாருக்கு நான் வந்து ஸ்டாப் பண்ண மாட்டேன். அதாவது விதைக்கிறோம், அதுல நல்லா இந்த இடத்துல போட்டா தான் விதைக்கும், அந்த இடத்துல போட்டா விதைக்கணும், விதைக்கிறோம். எல்லாத்தையும் மொத்தமா விதைக்கிறோம். சரிங்களா? அதுல எது விளைஞ்சு வர்றதோ விளைஞ்சு வரட்டும். விளைஞ்சு வராதது பக்கத்தால் இருக்கிற செடிக்கு உரமாவது ஆகும்ல, இல்லையா? இப்ப விளைஞ்சு வர்றது விளைஞ்சு வரட்டும், விளையாதது உரமாகட்டும். எந்த விதையும் வீணா போறதில்லை அப்படிங்கிறது மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நான் எல்லாருக்கும் விதைக்கிறேன், முளைச்சு வர்றது வரட்டும். இப்ப நாம இந்த ஆனந்த யோக நிலையம் ஒண்ணு பண்ணி இப்ப இத்தனை பேருக்கு பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னா, அது மகரிஷி போட்ட ஒரு விதை தானே. அவர் இல்ல இப்படி இப்படித்தான் இருக்கணும்னு கொடுத்திருந்தாருன்னா நமக்கெல்லாம் கிடைச்சிருக்குமானே தெரியாது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஓப்பனா சொல்லிட்டாரு, நான் விதைக்கிறது விதைக்கிறேன், முளைச்சு வர்றது முளைச்சு வரட்டும், முளைக்காதது பரவாயில்ல. என்னன்னாவது தெரியுமில்ல அவங்களுக்கு, செய்யறவங்க செய்யட்டும், செய்யாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். இதை பற்றி ஒரு நல்ல ஒப்பீனியன் வருமில்ல. இப்ப ஆன்மீகத்துக்கே ஒரு பிளாக் மார்க் மாதிரி ஆன்மீகம்னாலே ஆஹ் மொட்டை அடிச்சு விட்டுருவாங்க, சொத்தையெல்லாம் பிடிங்குவாங்க, கல்யாணம் பண்ணக்கூடாது, இன்னும் என்னென்னவெல்லாம் கட்டுக்கதை கட்டணுமோ கட்டி விட்டு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, உடம்ப வில்லா வளைச்சு விட்டுருவாங்க, சொத்தையெல்லாம் பிடிங்குவாங்க. அப்படி சில இடத்துல பண்றாங்க, இல்லைன்னு சொல்லல. முற்காலத்துல பண்ணவும் பட்டது, அதையும் இல்லைன்னு சொல்லல. முற்காலத்துல அப்படித்தான் இருந்தாங்க. இப்பவும் சில அமைப்புகள் அது இருக்கு. அதனாலதான் நிறைய பேர் ஆன்மீகம்னாலே அவங்களுக்கு என்ன தெரியும், நாலு அமைப்புல என்ன பண்றாங்களோ அதை பார்த்து தானே சொல்றாங்க. குடும்பத்தை விட்டு பிரிச்சுட்டு போய் மொட்டை அடிச்சு உட்கார வைக்கிற இடம் இருக்குது. பட் மகரிஷி அந்த கான்செப்ட் சொல்ல வரல. ஆனா இது பொதுமக்களுக்கு தெரியாது. அப்ப பொதுவா பாக்குறப்ப ஆன்மீகனால வேண்டான்னு நினைக்கிறாங்க. ஆனா மகரிஷிக்குள்ள வந்தவங்க எல்லாத்தையுமே ஏத்துக்கிறாங்க. எல்லாருமே மகரிஷிக்குள்ள வர்றாங்க. இந்து தர்மத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க, கிறிஸ்தவ இஸ்லாமிய தர்மத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க, இன்னும் புத்த மதத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க, எல்லா ஜாதியில இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, எல்லா அமைப்பில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதான் ஆச்சரியம். பெரியாரை ஃபாலோ பண்றவங்க வேதாத்திரி மகரிஷியில ஃபாலோ பண்றாங்க. நிறைய பேர் எனக்கு தெரியும். பெரியாரே சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு வேதாத்திரி மகரிஷி. உலக சமாதானம் என்ற நூல்ல இவர் சொன்னதுதான் இன்னைக்கு உலகத்துல நடக்க போகுது அப்படின்னு பெரியார் பேசியிருக்கிறார். அப்ப எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி ஒரு மகான் கொடுக்க முடியுமானா நிச்சயமா கொடுக்க முடியும்.
நம்ம தர்மா பேசினோம்னா சைவத்துல இருக்கிறவங்க ஏத்துக்கிறாங்க, வைணவத்துல இருக்கிறவங்க ஏத்துக்கிறாங்க. ஏன்னா இது உண்மையான விளக்கமா இருக்குது, நம்ம வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவான விளக்கமா இருக்குது. அப்ப உடல்னா என்ன, உயிர்னா என்ன, மனம்னா என்ன, அறிவுனா என்ன, ஆன்மானா என்ன, பிறப்பு இறப்பு எப்படி நடக்குது, பிரபஞ்சம் எப்படி தோன்றியது, கர்மா எப்படி கிரியேட் ஆகுது, எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டார் மகரிஷி. இனி இதை பிடித்து அதன் வழி நடப்பதுதான். இப்ப நாம இப்ப ஒரு வருஷம் நீங்க படிச்சிருக்கிறோம் அப்படின்னா ஒரு வருஷமா என்னன்னு தெரிஞ்சிருக்கிறோம். நிறைய பேர் முடிச்சாச்சுங்கிறாங்க. சரிதானுங்க. நிறைய பேர் என்னாச்சுன்னா கம்ப்ளீட், நான் யோகா கம்ப்ளீட் பண்ணியாச்சு அப்படி ஒரு மனோநிலைக்கு வந்துடுறாங்க. கம்ப்ளீட் பண்ணியாச்சு, ஓகே. எதுக்காக கம்ப்ளீட் பண்ணீங்க? நீங்க உங்க உடலும் ஆரோக்கியமா வச்சுக்கணும், மனசை அமைதியா வச்சுக்கணும். அப்படி இருந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணாதான் இது கம்ப்ளீட் பண்ணதுக்கான ஒரு முழு பலன் புண்ணியம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இல்ல அப்படின்னா இது பண்ணது ஒரு வருஷம் நம்ம பண்ணது வேஸ்டா போயிடும். நான் நிறைய பேரை பாக்குறேன். இப்ப ஏன் நீங்க தொடர்ந்து அடுத்த நிலை ஆசிரியர் பயிற்சிக்கு போகணும்? இப்ப உங்களுக்கு அடுத்தது இப்ப இப்ப பேசிக்ல இருக்கீங்க இல்லையா, ஒரு வருஷம் முடிஞ்சது, அடுத்தது ஆசிரியர் பயிற்சி நடக்குது. எதுக்காக நம்ம ஆசிரியர் பயிற்சிக்கு போகணும்? சரிங்களா? யோசிச்சு பாருங்க. ஆசிரியர் பயிற்சிக்கு போனால் மட்டுமே நீங்க என்ன பண்ணுவீங்க? இங்க இந்த மன்றத்தோட நீங்க வந்து தொடர்புல இருப்பீங்க. புரியுதா? போகலினா என்ன? போகலினா ஒண்ணும் இல்லை, நீங்க எப்பவும் போல இயல்பு நிலைக்கு வந்துருவீங்க. சரிங்களா? எப்பவும் போல உங்க வாழ்க்கை பழையபடி மாறிடும். அதே நேரம் கழிச்சு எந்திரிக்கிறது, நேரத்தை கழிச்சு தூங்குறது, அதே உடல் உபாதைகள், அதே மன பிரச்சனைகள், அதே குடும்பத்துல பிரச்சனைகள், அதே பொருளாதார ஏற்றத்தாழ்வு, அதே கவலை, அதே துக்கம், அதே துன்பம், அதே சண்டை. இந்த வாழ்க்கையே வீணாகி துன்பத்துல முடிஞ்சிடும். நண்பர்களே, ஒரே நிமிடம்.